நான் வந்து அயிலப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன் வந்து ஒரு 5 மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் மசாலா போட்டு தான் பார்த்திங்கன்னா பொரிக்க போகிறோம். நான் வந்து ஆச்சி மசாலாவில் இன்ஸ்டன்ட் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு மசாலா கலந்துடலாம் இதே பாத்திரத்தில். இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இது கூட நம்ம ஒரு லெமன் சாறு வந்து கலக்க சொல்லியிருந்தாங்க. அதை கலந்துடலாம். உப்பெல்லாம் போட தேவையில்லை போல். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன் கொஞ்சம். ஆஹா, உப்பெல்லாம் நிறையா தான் இருக்குது. இதில் நம்ம அந்த ஒரு லெமன் புழிஞ்சு இதில் ஊற்றிருக்கேன். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவோன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ மசால் தடவிடுவோம் மீனுக்கு. சூப்பர் மசால் பாருங்கள், அருமையாக தடவியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மீன் பார்த்திங்கன்னா அப்போயே ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது மீன் வேகிறதுக்கு, கொஞ்சம் நேரம் ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். Meen Varuval ரெடி ஆயிடுச்சு.